நாங்கள் நினைத்திருந்தால் ஒருவேளை ஆளுநர் ரவி ராஜ்பவனிலிருந்து ஊட்டியே போயிருக்க முடியாது. எப்படி ஒரு வைஸ் சான்சலர்ஸ் நம்ம மிரட்ட முடியும்? மிரட்டுவதற்கான என்ன முகாந்திரம்? எந்த வைஸ் சான்சலர் புகார் கொடுத்தாங்க? இவருக்கு எப்படி இது தெரியும்? இவங்க ரெண்டு சட்ட விரோதிகளும், நான் பகிரங்கமா இதை சொல்றேன், இரண்டு சட்ட விரோதிகளும் இன்றைக்கு சட்டவிரோதமாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க.
இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
He is a postman. போஸ்ட்மேனுக்கு எப்படி வைஸ் சான்சலர் மீட்டிங் நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு?
அவர் சான்சலர்ல இன்ன வரைக்கும்
சான்சலர் வந்து டம்மி பீஸுங்க.
இன்னைக்கு தபால்காரருங்கிறீங்க, அதே அதுதானே ஆளுநருக்கு முன்னாடி நீங்க போய் நின்னீங்களே.
போன தடவை வந்து மனு கொடுத்தீங்களே, போஸ்ட் ஆபீஸ் ஒன்று இருந்தா போஸ்ட் போட தானே சார் மேடம் செய்வோம். தனக்கு அதிகாரமே இல்லாத ஒரு யூனிவர்சிட்டியை கூப்பிட்றாருன்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? மனநோயாளி தானே அது.
அரசியல் வசனங்கள் மட்டும் பேசி நீங்க ஆட்சியை நகர்த்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இது நீங்க
இவர் வேண்டாங்கிற நிலைப்பாட்டுல இருக்கிறீங்களா?
உண்மையே இல்லை, நீங்க ரெண்டில் ஒன்று.
ரெண்டுல ஒன்ன சூஸ் பண்ணுங்க.
நாங்க
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். திமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு சிவ ஜெயராஜ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா? உதகையில் ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். துணை ஜனாதிபதி திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் தான் அந்த மாநாட்டை தொடங்கி வைத்திருக்கிறார். நாளையும் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் ஆளுநர் அவர்கள் பேசியது நீங்களும் கேட்டிருப்பீங்க. நள்ளிரவில் துணைவேந்தர்கள் தங்கியிருந்த விடுதிகளின் கதவை தட்டிய மாநில உளவுத்துறை போலீஸ், நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டால் உங்களால் வீடு திரும்ப முடியாது, கடுமையான விளைவுகளை சந்திப்பீர்கள் அப்படின்னு மிரட்டி இருக்கு. இது வந்து போலீஸ் ராஜ்யமா இங்கே நடக்குது, ஒரு கல்வி மாநாட்டில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலையா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் எமர்ஜென்சியாங்கிறதையும் சேர்த்து தான் கேட்டிருக்கிறார். இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது?
இல்லை, இது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு வடிவேலு சார் வசனம் வரும். அப்படி தான் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய அளவிற்கான ஒரு ஆளுநரை தமிழ்நாடு மிக மோசமான ஆளுநரை தன்னுடைய வரலாற்றில் பார்த்திருக்கிறது அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இப்படி ஒரு ஆளுநரே தமிழ்நாட்டில் இருந்தது கிடையாது. அரசியலமைப்பு சட்ட விரோதி என்று சொன்ன பொழுது கண்டித்தது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்ட விரோதமான நடவடிக்கைகளிலே ஆளுநர் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்ன பொழுது உப்பு போட்டு சாப்பிடுவராக இருந்தால் அவர் அன்றைக்கு ராஜ்பவனை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய மறுத்துக்கிறார். மூத்த வழக்கறிஞர்கள், நண்பர்கள், ஊடகங்கள், உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் என்னிடம் கேட்டபொழுது நான் அன்றைக்கே சொன்னேன், அவர் இதையும் பார்ப்பார், இதை விட மேலேயும் பார்ப்பார். ஏனென்று சொன்னால் அதிகார நுகர்வு என்று சொல்லுவோம் அல்லவா, அதிகார போதை என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த அதிகார போதைக்காக ஆளுநரானவர் அல்ல அவர். அவர் உடம்பு, ரத்தம், நாடி, மூளை, சதை அத்தனையிலும் இருப்பது RSSஇன் அஜெண்டா. அந்த RSS அஜெண்டாவிற்காக ஆளுநராக இருக்கிறார். தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம். இங்கே ஒரு RSS ஆளுநரை இங்கே கொண்டு வந்து என் இனத்தை அவமானப்படுத்தினார் ஆளுநர். உங்கள் வரிப்பணத்திலே, என் வரிப்பணத்திலே மாதந்தோறும் பல லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளமை வாங்கி கொண்டு நம்மை எதிர்க்கிற, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படுகிற ஒருவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாகாலாந்திலே இவரை விரட்டியடித்தார்கள், ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டார்கள். ஆர்டிகல் 362/sub-clause 2 என்ன சொல்லுதுன்னா, ஆளுநர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது, ஆளுநர் மீது புகார் கொடுக்க முடியாது, ஆளுநர் மீது சிவில் ப்ரொசீடிங்ஸ் பண்ண முடியாது என்ற ஒற்றை அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எதிராக இன்னும் கேட்டிங்கன்னா ஆளுநரின் பெயரில் தான் அறிக்கை வரும், கெசட் ரிலீஸே வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. His own state, இது அவருடைய சொந்த மாநிலம். அவர் பிறப்பால் பீகாரியாக இருக்கலாம், அவர் பிறப்பு பீகார் மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். ஆனால் his own state, இன்னைக்கு அவர் ராஜ்பவன் இருக்கிற வரைக்கும் அவர் ஓன் ஸ்டேட். அந்த ஓன் ஸ்டேட்டுக்கு எதிராக இப்படி ஒரு சட்ட அத்துமீறல் நடவடிக்கை ஈடுபடுறார். Is a postman. போஸ்ட்மேனுக்கு எப்படி வைஸ் சான்சலர் மீட்டிங் நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு?
அவர் சான்சலர்ல இன்ன வரைக்கும்
சான்சலர் வந்து டம்மி பீஸுங்க. இன்னும் கேட்டீங்கன்னா பாடி சோடா, நீ ஒண்ணுமே கிடையாது, உன்னால எதுவுமே செய்ய முடியாது. எந்த ஆட்சியை கலைப்போன்னு பாஜக காரங்க மிரட்டுறாங்களே, அவர்கள்கிட்ட இருந்தது ஒரே ஒரு அதையும் உச்சநீதிமன்றம் பிடுங்கிடுச்சு. எஸ்ஆர் பொம்மை வழக்கில் நீங்கள் ஆட்சியை கலைத்தால் என்று சொன்னால் அதையும் நாங்கள் பரிசீலிப்போம் என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் இருந்த ஒரே ஒரு விருப்பம், அந்த அதிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் காலக்கெடு இல்லாமல் இருந்ததை ஆளுநர் ரவி இந்தியாவிற்கே இன்றைக்கு அவமான சின்னமாக மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த உரிமையை எப்படி கலைஞர் கொடியேற்றும் உரிமையை மாநிலங்களுக்கு பெற்றுக் கொடுத்தாரோ அனைத்து முதலமைச்சருக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அனைத்து மாநில முதலமைச்சருக்கும் இந்த சட்டத்தை இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இவருக்கு அதிகாரமற்ற நிலையில் இருப்பதால் தான் அத்தனை துணைவேந்தர்களும், தமிழ்நாட்டின் துணைவேந்தர்கள் சட்டம் படித்தவர்கள் அல்லது கல்வியாளர்கள், சட்டம் படிக்கலனாலும் கல்வியாளர்கள், இவருக்கும் தெரியும். இவருக்கு தெரிஞ்சே தான் இவர் என்ன செய்கிறாரு, வேண்டுமென்றே ஒரு திட்டமிட்டு ஜுடிஷியரி பவருக்கும் எக்ஸிக்யூட்டிவ் பவருக்கும் இருக்கிற ஒரு மோதலாக இதை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் தன்கர் அவர்களும் இவரும் சேர்ந்து திட்டமிட்டு செய்த ஒரு சதி என்று நான் சொல்லுகிறேன்.
இல்ல, அதுதான் இல்லைங்கிறார்ல அவர். 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வரும்போது இது மோதல் போக்குக்காக கிடையாது, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்த தீர்ப்பை ஒட்டி இதை பார்க்க கூடாது, இது வருடாந்திரமாக நாங்கள் நடத்தக்கூடிய மாநாடு தான் அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுக்கிறார்ல.
இன்னொன்று சொன்னாங்க, ஜனவரி மாதமே இதை நாங்கள் தொடங்கிட்டோம்னு. நான் கேட்குறது சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்டம்ஸ்னு ஒன்று இருக்குது. சட்டப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு தீர்ப்புகளிலே நான் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சமீபத்திலே நேற்றைக்கு நடந்த மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் வழக்கிலே கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்டன்ஸின் அடிப்படையில் நீங்கள் இதை கருத்திலே கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய மிக மூத்த உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மரியாதைக்குரிய முகுல் ரோஹித் அவர்களும் கபில் சிபல் அவர்களும் ஆஜராகி வாதிடுகின்ற பொழுது இதை உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் பதிவிடுறாங்க. சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்டன்ஸ் ஜனவரி மாதம் வேண்டுமானால் அவர் தொடங்கி இருக்கலாம். என்னது இந்த பணி, உங்களுக்கு ஆளுநருக்கு எந்த அதிகாரம் இல்லை என்ற வரைவு மசோதா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த வரைவு மசோதாவை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அறிவித்ததுக்கு பிறகு நீங்கள் எப்படி திரும்ப வந்து கூட்டுறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இது அதிகார அத்துமீறல். இன்னும் கேட்டீங்கன்னா இதை கூட்டியது மட்டுமல்ல, இதிலே போய் இன்றைக்கு பேசியிருக்கிறார். துணை ஜனாதிபதியை பக்கத்திலே வைத்துக் கொண்டு பேசுகிறார். என்ன சொல்றாரு? இந்த அரசாங்கம் சட்டவிரோதமாக செயல்படுகிறதுன்னு சொல்றார். முதலமைச்சரை குற்றவாளி கூண்டிலே நிறுத்துகிறார். நாங்கள் நினைத்திருந்தால் ஒருவேளை ஆளுநர் ரவி ராஜ்பவனிலிருந்து ஊட்டியே போயிருக்க முடியாது. ஒருவேளை தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால். நாங்கள் அப்படிப்பட்ட அரசியல் நினைக்க மாட்டோம்.
அது ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? சரி, தமிழ்நாடு அரசு நினைக்க வேண்டாம், திமுக நினைங்க.
இல்லை, நீங்க நான்
இன்னைக்கு ஆளுநரை பத்தி இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்க, ஆனா இந்த ஆளுநர் வேண்டாம் எங்களுக்கு. இவர் ஏற்கனவே இவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது, இன்னும் அவர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார், எங்களுக்கு மாநிலத்துக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கிறார், இவர் வேண்டாம் அப்படின்னு ஒரு மாபெரும் போராட்டம் எடுங்க, திமுக தரப்புல எடுங்க,
இல்லை, நீங்கள் மாபெரும் போராட்டம் நடத்துவதால் மட்டும் இந்த பிரச்சனை தீராது.
ஒரு அழுத்தத்தை கொடுங்க ஒன்றிய அரசுக்கு.
இல்லை, நாகாலாந்து மக்களை பற்றி அவர் கொச்சையாக பேசிய பொழுது, நாகாலாந்து மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக அவர் நினைத்து செயல்பட்ட பொழுது அந்த மாநில மக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு வந்து அந்த ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டார்கள். அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர் சங்கம் இவர் செய்தியே வெளியிட மாட்டோம் என்று பிரஸ் கிளப் தீர்மானித்தது. அனைத்து அரசு அலுவலர்களும் இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. பிரிவு உபச்சார விழாவே நடத்தப்படாமல் வெளியேறிய ஒரு நபர் தான் இந்த ஆளுநர் ரவி. சரிங்களா? இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் நினைத்தார் என்று சொன்னால் அது 24 மணி நேரம் போதும். அரசியல் நாகரிகத்தை கலைஞரிடத்திலிருந்து 50 ஆண்டு காலம் கற்றுக்கொண்டவர் எங்கள் முதலமைச்சர். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு எல்லை உண்டு. இது கலைஞரனுடைய மகன் என்பதால் அவர் அதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ எப்படி செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் செய்வார். அதற்காக செய்ய மறுக்க மாட்டார் நான் சொல்லலை.
அததான் ஏன் இல்ல இல்ல எப்போது எப்படிங்கிறீங்க.
இல்லை, நீங்க இல்லை
நான் என்ன கேட்கிறேன், அவர் ஏற்கனவே முதல்வர் அவர்கள் பேசும்போது கூட சொல்லியிருந்தாங்க, கவர்னர் இருக்கிற வரைக்கும் அது திமுகவுக்கு லாபம் தான், பலம் தான்.
பலன்
ஸோ நீங்க அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலே நீங்க போறீங்களா?
நிச்சயமா உறுதியா நிச்சயமா நிச்சயமா
இவரை இப்படி பேச விட்டு இவரை இப்படி நடக்க விட்டுட்டு நம்ம அரசியல் லாபம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
உண்மையா உங்களுக்கு நோக்கம் இருந்ததுன்னா திமுக எத்தனை தடவை ராஜ்பவன்ல முற்றுகையிட்டீங்க?
நீங்க ராஜ்பவனை முற்றுகையிட வேண்டும் அதிமுக ஆட்சியில செஞ்சிருக்கோம்.
எத்தனை இடங்கள்ல போராட்டம் வேணான்னு செஞ்சீங்க?
இல்ல அதிமுக ஆட்சியில செஞ்சிருக்கோம். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுக ஆட்சியில பன்வாரிலால் புரோஹித் என்கிற நபர் போய் ஆய்வு செய்த பொழுது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இவர் போய் ஆய்வு செய்கிறார்.
ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போறார் நேரடியா. மாவட்டத்துக்கு போய் ஆட்சி செய்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு? முதலமைச்சருக்கு இருக்கா? அமைச்சர்களுக்கு இருக்கா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்கா? பன்வாரிலால் புரோஹித் என்கிற நியமிக்கப்பட்ட இன்னொரு RSS அடிமைக்கு இருந்ததா அன்றைக்கு? யாருக்கு இருக்கிறது என்று கேட்டு இன்றைக்கு இளைஞரணி செயலாளராகவும் துணை முதல்வராகவும் இருக்கிற அண்ணன் உதயநிதியினுடைய தலைமையில ராஜ்பவனை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கைதானார் உதயநிதி.
அப்ப எதிர்கட்சியானா இல்ல எதிர்கட்சியா இருந்தா நாங்க போராட்டம் நடத்துவோம், ஆளுங்கட்சியா இருந்தா லாபம் பார்ப்போமா?
இதுதான் திமுகவின் வரலாறு. எதிர்கட்சி அல்ல, இப்ப ஆட்சியில் நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆனா இது ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய எண்ணெய் குடத்தை கையிலே வைத்துக் கொண்டிருப்பதை போன்றது ஆட்சி என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார்.
அப்ப அவரும் அதை இபிஎஸும் அப்படித்தானே பண்ணிருப்பாரு.
இபிஎஸ் எப்படி செஞ்சாரு? என்ன செஞ்சாரு?
நீங்க அப்ப வந்து ஏன் உரிமையை விட்டு கொடுக்குறீங்கிறீங்க?
ஒரு கண்டன அறிக்கை, ஏன் கண்டன அறிக்கை கூட கொடுக்கல?
நீங்க பண்ணும்போது ஏன் மட்டும் விட்டு கொடுக்குறீங்க?
இல்லைங்க, கண்டன அறிக்கை கூட கொடுக்கல. நாங்க ஏன் உரிமை விட்டு கொடுத்தோம்? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நிரூபித்திருக்கிறோமே. மறு வச்சுக்கிட்டு கை கட்டிக்கிட்டு நிக்கிற கபாலின்னு கூப்பிட்டா வந்து நிப்பியா அடிமை எடப்பாடியை போல நினைச்சீங்களா இந்த ஆட்சியை? அந்த முதலமைச்சரை கை கூப்பிட்ட உடனே கை கட்டிட்டு போயிட்டு டெல்லியில நிற்பதற்கும் அமித்ஷா ITC ஹோட்டலில் இருந்தும் கூப்பிட்ட உடனே போய் நின்று கூட்டணி இருக்கிறது என்று சொல்லுவதற்குமான அடிமை கட்சி, அடிமை ஆட்சி நினைச்சீங்களா?
இல்ல அப்ப அரசியல் வசனங்கள் மட்டும் பேசிட்டு இருப்பீங்களா சார்?
மாநில சுயாட்சியே நாங்க அவமதிப்பு வச்சிருக்கோம்.
அரசியல் வசனங்கள் மட்டும் பேசி நீங்க ஆட்சியை நகர்த்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இது நீங்க ஒரு நிமிஷம்.
இல்ல உண்மையிலேயே ஆளுநர் இங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக இருக்கிறார், இவர் வேண்டாங்கிற நிலைப்பாட்டுல இருக்கிறீங்களா?
ஆமா, உண்மையே இல்லை.
ரெண்டுல ஒன்ன சூஸ் பண்ணுங்க.
நீங்க ரெண்டில் ஒன்று நாங்க சூஸ் பண்ண முடியாது, ஒன்றிய அரசு தான் சூஸ் பண்ணணும். இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க ஆளுநர் சென்னாரெட்டியினுடைய காரை திண்டிவனத்திலே மடக்கி அவர் காரின் நடுவிலே ஆளுநர் உள்ளே இருக்கின்ற பொழுதே கடப்பாறை இறக்கப்பட்டது. இதே தமிழ்நாடு ஆளுநரை பார்த்தது. சென்னாரெட்டி ஜெயலலிதா அம்மையார் செய்ததை போல ராஜ்பவனுக்கு தண்ணீரை கட் பண்ணு, கரண்ட்டை கட் பண்ணு என்று சொல்லக்கூடிய அளவிற்கான முதலமைச்சர் இவர் கிடையாது, சொல்லக்கூடிய கட்சி இது கிடையாது. நீதிமன்றத்தை நாடுவோம், நீதிமன்றத்திலே உரிய உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதுதான் ஆட்சி, இதுதான் கட்சி, இப்படிதான் செய்ய முடியும். அராஜகத்தை கையில் எடுத்து நாம் செய்யக்கூடிய அவசியம் திமுகவிற்கு கிடையாது.
சரி, அது உரிய நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்னு சொன்னீங்க. இப்ப இன்ன வரைக்கும் வேந்தராக இருப்பது ஆளுநர் தான் அப்படின்னு கூறப்படுகிறது. அப்போ நீங்க அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல போடும் போதே வேந்தரை கவர்னர் அப்படிங்கிறதுல இருந்து நீக்கிட்டு நீங்க அந்த பாயிண்ட சேர்த்திருக்கலாமா?
இல்லை, அதுக்கு நம்ம உச்ச நீதிமன்றம் போத்தவில்லை.
ஏன் அந்த இதை தவற விட்டுச்சு தமிழ்நாடு அரசு?
இல்லை, நீங்க ஒரு இல்லை தவற விடலை. அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு சில வழக்குகள்லாம் தீர்ப்பு இருக்குது. நீங்கள் பவர்ஸ் ஆஃப் கவர்னர் தான் நம்ம கொஸ்டின் பண்ண முடியும். இன்னொன்று, ஒரே ஒரு தீர்மானம் போட்டு கவர்னரை வேணான்னு இவரை நம்ம நிவர்த்தி பண்ணிடவும் முடியாது. சான்சலராக இது மாநில பல்கலைக்கழகம், மத்திய பல்கலைக்கழகம், அதுக்கு பிறகு பிரைவேட் யூனிவர்சிட்டி, எல்லாத்துக்கும் சான்சலர்னு நாம தான் ஒரு ஜிஓ போட்டு அவரை கொண்டு வந்திருக்கோம். அந்த ஜிஓவை மத்திய அவங்க போட்டாங்க, டீம்டு யூனிவர்சிட்டி UGC போட்டிருக்காங்க, நாம வந்து போட்டிருக்கிறோம் இல்லைங்களா?
மத்தியக்கு வராது.
இந்த நம்முடைய வரிப்பணத்தில் நமக்காக உருவாக்கப்பட்ட நம்முடைய மாநிலத்தினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவரை சான்சலர், முதலமைச்சர் ஏன் சான்சலராக இருக்கக்கூடாது என்ற கேள்வியை கேட்க வேண்டிய இடத்திற்கு இப்பொழுது நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது ஒரு ஜியோல நிவர்த்தி பண்ண முடியும். இதுக்கு நம்ம உச்சநீதிமன்றம் போகணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, இந்த முறை இந்த ஜிஓ இதை நிவர்த்தி பண்ண முடியும், இதை நிவர்த்தி பண்ண முடியும்.
இல்ல, அதை திரும்ப பேசுங்க. ஜிஓல நிவர்த்தி பண்ண முடியும். எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க?
சான்சலர் நம்ம வந்து நிவர்த்தி பண்ண முடியும். சான்சலர் இவர் கிடையாதுங்க இன்னையிலிருந்து அப்படின்னு நம்ம கொண்டு வர முடியும். இப்ப அவருடைய நடவடிக்கைகள் அதை நோக்கி தான் கொண்டு போகுது.
அப்ப ஒரு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம், நிர்வாகம் வந்து இப்போ தமிழ்நாடு அரசுகிட்ட வந்துருச்சு, ஆஸ் பர் நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்.
இதுக்கு முன்னாடி நிர்வாகமும் நம்ம கிட்ட தான் இருந்துச்சு.
இப்ப இருக்கு. இப்ப இந்த வேந்தருங்கிறது மட்டும்தான் இருக்குது. இதை ஜிஓல பண்ணலாம்.
அவ்வளோதான் பண்ணலாம்.
ஏன் அதை பண்ணிட்டு போங்களேன் தமிழ்நாடு அரசு?
இல்லை, நீங்கள் உரிய சட்ட ஆலோசனைகளின்படி, மூத்த வழக்கறிஞர் ஆலோசனையின்படி அதையும் நிச்சயம் முதலமைச்சர் செய்வார். மாண்பு முதலமைச்சர் அது குறித்த சட்ட ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இன்னும் கூட இதை நம்மை நோக்கி தள்ளுவது ஆளுநர் ரவி தான், நாம கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நாம் வந்து நினைத்திருந்தால் இன்னைக்கு அவர் இந்த வார்த்தையை பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொல்றாரு? எமர்ஜென்சிக்கு நிகராக காவல்துறை வந்து துணை வேந்தர்களை மிரட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு அப்பட்டமான பொய்! ஒரு பொய் சொல்வதற்கு ஒரு அளவில்லையா? ஒரு துணை ஜனாதிபதியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பொய் சொல்றீங்கன்னா, அதை பகிரங்கமாக சொல்றீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பரணை வச்சுக்கிட்டு நீங்கள் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா, உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக அரசு தயாராக இருக்கிறது. நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகி நாம் வழக்கு தொடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளுநர் நம்மை தள்ளுகிறார். வேற வழி கிடையாது. என்ன சொன்னீங்கன்னா, எப்படி ஒரு வைஸ் சான்சலர்ஸ் நம்ம மிரட்ட முடியும்? மிரட்டுவதற்கான என்ன முகாந்திரம்? எந்த வைஸ் சான்சலர் புகார் கொடுத்தாங்க? இவருக்கு எப்படி இது தெரியும்? கிரிமினல் குற்றவாளியாக FIR குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட சேலம் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை விசாரணைக்கு கூட ஆஜராக விடாமல் தடுத்து இவர்களால் வைத்திருந்தது இவர்தான். ஒரு குற்றவாளியை பாதுகாப்பவரும் குற்றவாளி தான், இவர்தான் குற்றவாளி. இவர் வந்து என்ன சொல்றாரு இன்னைக்கு? தமிழ்நாடு அரசை நோக்கி, மாண்பு முதலமைச்சரை நோக்கி, அரசியல் நாகரிகத்துக்கும் ஒரு எல்லை உண்டு என்று நாங்களே முதலமைச்சரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு போய் விடுறாருன்னு சொன்னா, இவர் இனியும் ராஜ்பவன் இருக்கலாமா என்பதை முதலமைச்சர் முடிவெடுக்கணும். வேற வழி இல்லை. இப்படியே நீங்க வந்து ஒரு
அவர் தான் போக மாட்டேங்கிறாரே சார்.
இல்ல நீங்க
நீங்க இவ்வளவு தீர்ப்பு வந்துருச்சு, எல்லாம் வந்தாலும் நான் இன்னும் வேந்தர் தான், நான் வருடாந்திர மாநாடு நான் கூட்டிட்டு இருக்கிறேன், அதன்படி நான் செய்யறேன்னு அவரும் செஞ்சிட்டு தான் இருக்காரு. துணை ஜனாதிபதியையும் அழைத்து இந்த மாநாட்டை தொடங்க வைக்கிறார்.
இல்ல நீங்க அதுதாங்க நான் சொல்றேன்.
அவர் ஒரு முடிவோட இருக்கிறாரு. அடுத்து தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கறதான் இங்க கேள்வி.
என்ன செய்ய போகிறதுன்ற புள்ளி, இது சட்ட பிரச்சனை, ஜுடிஷியரி பிரச்சனை. இங்கே சட்டம், நிர்வாகம் என்கின்ற இந்த மூன்றுக்குமான பிரச்சனை இது. இங்கே அபிஷியல்ஸ் இருக்காங்க, நாம எக்ஸிக்யூட்டிவ் இருக்கோம், ஜுடிஷியல் இருக்கோம். மூணு பேருக்குமான பிரச்சனையை சட்டப்பூர்வமான தீர்வின் அடிப்படையில் தான் நாம செய்ய முடியும். அதை நோக்கி தான் முதலமைச்சர் போறாங்க, அதை நோக்கி தான் போவாங்க. என்ன கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். இன்னைக்கு அவர் பேசின பேச்சு இருக்கு இல்லைங்களா, நான் வந்து ஏசிஆர் ரிப்போர்ட்டை திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு 2% சாம்பிளை வச்சுக்கிட்டு 2 லட்சம் பேர் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து 25 கோடி பேரை வந்து நிர்ணயிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது எந்த விதத்தில் நியாயம்? இதை நாங்கள் மட்டும் சொல்லலை, மாண்புமிகு கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காரு, உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அமைச்சர்கள் மட்டும் இல்லை, மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் சொல்றாரு, துணை முதலமைச்சர் சொல்றாங்க. என்னன்னா ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்டே தவறு, இது வந்து முற்றிலும் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று பாஜக கூட்டணியில் ஆளுகிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சருமே சொல்றாங்க. ஆக இதை வைத்துக் கொண்டு திட்டமிட்டு கலவரத்தை அல்லது திட்டமிட்டு அவதூறை இந்த அரசின் மீது ஏற்படுத்தணும்னு ஆளுநர் செயல்படுறார். இதை ஒருபொழுதும் தமிழ்நாடு அரசு அனுமதிக்காது. இது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அவரே இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. ஒருவேளை நீங்க அவர் சொன்னது இன்றைக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்டால், நீங்கள் அவருக்கு வந்து பல பேர் எழுதி கொடுக்குறாங்க, பல பேர் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அவருக்கு தெரியாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டோட வரலாறு என்னன்னு தெரியாமல். முதலமைச்சர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் என்கின்ற கோஷத்தை மட்டும் எடுக்கல, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற கோஷத்தை தான் எடுத்திருக்கிறார். திமுக போராடும் திமுக வெல்லும் நாங்கள் சொல்லல, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தான் நாங்கள் வந்து கோஷத்தை எடுத்திருக்கிறோம்.
இல்ல, அவர் முதல்வரா தானே சார் பேசுறாரு, திமுக தலைவரா பேசல.
முதலமைச்சராகவும் பேசுகிறார், திமுக தலைவராகவும் பேசுகிறார்.
இதே நீங்க தபால்காரர்னு சொன்னீங்க, அதுக்கு அவங்க தரப்புலேருந்து பாஜக தரப்புலேருந்து என்ன கேள்வி வருது அப்படின்னா, இன்னைக்கு தபால்காரருங்கிறீங்க, அதே அதுதானே ஆளுநருக்கு முன்னாடி நீங்க போய் நின்னீங்களே,
போன தடவை வந்து மனு கொடுத்தீங்களே, போஸ்ட் ஆபீஸ் ஒன்று இருந்தால் போஸ்ட் போட தானே சார் மேடம் செய்வோம். போஸ்ட் ஆபீஸே இல்லாமல் இருந்தால் நாங்கள் ஏன் போஸ்ட் போட போகிறோம்?
ஏன் அந்த போஸ்ட் ஆபீஸ் இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
போஸ்ட்மேன் ஏங்க நாங்கள் எடுக்க முடியாதுங்க.
நீங்க ஆரம்பத்திலேயே போஸ்ட் ஆபீஸ் வேணான்னு சொன்ன கட்சி தானே சார் திமுக.
இங்க 62, நாங்கள் 62ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு பேரறிஞர் அண்ணா. நான் தபால்காரர் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நேற்று சொல்லலை, இன்னைக்கு சொல்ற பெரிய அறிவாளித்தனமா இவங்க கேள்வி கேட்கறத நினைச்சு சொல்றாங்க. ஆளுநர்னு ஒருத்தர் இருந்தா நாங்க மனு கொடுத்தா ஆகணும். இப்ப உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து இனிமேல் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார், அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார், மாத்திட்டு போங்க. நாங்க ஏன் ஆளுநர் மாளிகைக்கு போறோம்
இதை நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருக்கும்போது செஞ்சிருக்க முடியாதா?
சொல்றோம்? செய்ய முடியாதுங்க. ஏன்னு கேளுங்க, இதை ஆரம்பிச்சதே காங்கிரஸ் தான், இது ஆரம்பிச்சதே காங்கிரஸ் தான்.
ஏன்னா நீங்க நீண்ட காலம் இருந்தீங்கல்ல, நீங்க கூட்டணியில இருந்தீங்கல்ல, அப்ப எங்களுக்கு ஆளுநர் போஸ்டே வேண்டாங்க, தபால்காரர் போஸ்ட் ஆபீஸே வேண்டான்னு சொல்லிருக்கலாமோ?
நான் கூட்டணியில் இருக்கு இல்ல, நீங்க அப்படி சொல்ல முடியாது. ஆளுநர் என்பவர் இன்னொன்னு, ஏற்கனவே இருந்த அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தி அம்மையார் இந்திரா காந்தி எமர்ஜென்சி பீரியடுக்கு பிறகு என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் அதாவது முப்படை தளபதிகளுக்கு ஆணையிடுகிற அதிகாரம் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் குடியரசுத் தலைவருக்கு இருந்தது. அதற்கு முன்னாடி வரைக்கும் எப்போ வேணாலும் வந்து பிரசிடென்ட் வந்து நீங்கள் எந்த நாட்டின் மீது வேணால் படையெடுக்கலான்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும்னு இருந்தது. அதையும் இந்திரா காந்தி அம்மையார் மாற்றினார். அப்பொழுதுதான் வந்து ஆளுநருக்கு வந்து இந்த பொறுப்பெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தாங்க. இந்த டைம் ஃப்ரேம் இல்லாத கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பெல்லாம் மத்திய ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவையின் ஒப்புதல் இல்லாமல் குடியரசுத் தலைவரால் செயல்பட முடியாது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தால் முடியும். உலகத்தின் தலை சிறந்த சட்டம் கேட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் உலகத்தின் அதிகமான பவர்ஸ் உள்ள நீதிமன்றம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம். இது ரெண்டுத்தையுமே அவமானப்படுத்துறார். யாரு? தன்கர், துணை ஜனாதிபதி. இன்னொருத்தர் தமிழ்நாடு அரசை அவமானப்படுத்துகிற, இந்திய அரசமைப்பை அவமானப்படுத்துகிற ஆளுநர் ரவி. இவங்க ரெண்டு சட்ட விரோதிகளும், நான் பகிரங்கமா இதை சொல்றேன், இரண்டு சட்ட விரோதிகளும் இன்றைக்கு சட்டவிரோதமாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க.
இது மூலமா என்ன சொல்ல வர்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க தமிழ்நாடு அரசுக்கு?
அரசமைப்பு இல்ல அரசியல், நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லல, இந்திய மக்களுக்கே சொல்றாங்க. அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு துச்சம் என்று சொல்றாங்க. எதான் விஷயம், அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு துச்சம்னு சொல்றாங்க.
அதே மாதிரி சார், இப்ப ஆளுநர் கூட்டினதுல 28 டீம்டு யூனிவர்சிட்டி இருக்கு, மத்திய பல்கலைக்கழகங்கள். அதுல இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனா இந்த மாநாட்டுக்கு மத்திய பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தரையும் அழைத்திருக்கிறார். அரசு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள், அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களையும் அழைத்திருக்கிறார். அப்ப அவர் மொத்தமா தன்னுடைய அதிகாரம் இல்லாத மத்திய பல்கலைக்கழகங்களை கூட கூட்டி வந்து துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது மூலமா இவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்கிறார்?
மனநோயாளின்னு சொல்ல வேண்டியதா, வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு ஆளுநரை இப்படியெல்லாம் விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் தள்ளுறார். தனக்கு அதிகாரமே இல்லாத ஒரு யூனிவர்சிட்டியை கூப்பிட்றாருன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன? மனநோயாளி தானே அது. நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன், தான் தோன்றித்தனமாக எனக்கு எதையெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் நான் செய்வேன். நீங்கள் இன்னும் கூட இதை தமிழ்நாடு அரசின் வரிப்பணத்தில் செய்கிறார், நம்ம வரிப்பணத்தில் செய்கிறார். அதுதான் அவர் சொந்த காசுல செஞ்சால் நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்முடைய வரிப்பணத்தில் தான் செய்கிறார். செலவு முழுக்க தமிழ்நாடு அரசினுடைய செலவு. இன்னும் கூட பாருங்க, இதை தடுக்க முடியாது.
இதை ஏதாவது தடுக்க முடியுமா?
இன்னொன்று பாருங்க, நீங்க வந்து உச்சநீதிமன்றத்திற்கு போய் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அவர் வாதாட வழக்கறிஞர் வைக்கிறார் இல்லைங்களா, அந்த வழக்கறிஞர் காசு நம்ம தமிழ்நாடு அரசினுடைய காசு தான். நம்ம காசுல தான் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வாதாடுறாரு. அவர் சொந்த காசு வழக்கறிஞர் ஃபீஸ் கொடுக்குறாரு, ராஜ்பவன் கொடுக்குது. ராஜ்பவன் யார் கொடுக்குறாங்க? தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அப்ப இந்த அரசை கலைக்க வேண்டும், இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். இதை இரும்பு கரம் கொண்டு மாண்பு முதலமைச்சர் ஒடுக்குவார், விரைவில் ஒடுக்குவார்.
பேசும்போது நீங்க சொன்னீங்க பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர், அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே இருந்தது. நேத்து தான் வந்து சம்மன் போயிருக்கு அவருக்கு ஆஜராக சொல்லி சூரமங்கலம் காவல் நிலையத்துல. இப்போ காலையிலேருந்து அந்த விசாரணையும் போகுது. அது திடீர்னு இதுக்காகவா விட்டா அவர் மாநாட்டுக்கு, கவர்னர் மாநாட்டுக்கு போயிடுவாருன்னா?
இல்லை, அப்பனா 24 துணைவேந்தருக்கு தான் சம்மன் கொடுத்துருக்கணும். அப்படி பார்த்தா அது மாதிரிலாம் சட்டம் மீது விதிமுறைலாம் செய்ய முடியாது. அவர் மீது வழக்கு இருக்கு, அவர் விசாரணைக்கு ஆஜராகலை. அவரை விசாரணைக்கு ஆஜராக சொல்லி பலமுறை அறிவுறுத்தியும் அவர் வராததுனால இந்த சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்திருக்கார், அவ்வளோதான். இது ரொட்டீன் போலீஸ் நடவடிக்கை. இதுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறார் ஆளுநர். இவர் தான் ஒரு குற்றவாளியை பாதுகாத்தார். குற்றவாளியை பாதுகாக்கிறவரும் குற்றவாளி என்று நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஆகவே இவர் குற்றவாளிகளை பாதுகாக்க பாதுகாக்க இவரும் குற்றவாளி ஆகிறார். அதான் விஷயம்.
சரி சார், நிறைவாக இங்க தமிழ்நாடு அரசா இதற்கு விரைவில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. அல்லது 2026 வரைக்குமே இந்த முட்டல் மோதல் தொடர்ந்து கொண்டுமே இருக்குமா தேர்தல் வரைக்கும்?
இல்லை, நீ ஒன்று நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆளுநருக்கு தெரியுமா தெரியாதா என்பதை தாண்டி தமிழ்நாடு முதலமைச்சர் எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்டவர், எமர்ஜென்சினால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர், எமர்ஜென்சியினுடைய ரத்தம், எமர்ஜென்சியால் ரத்தம் சிந்தியவர் தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக. அப்படி அவருக்கு தெரியாத வேதனை இவருக்கு தெரிந்து விடுமா என்று எனக்கு தெரியவில்லை. எமர்ஜென்சி போன்றெல்லாம் உதாரணம் அவர் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. திட்டமிட்டு வேண்டும் என்ற காழ்ப்புணர்ச்சியோடு இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்றுவிட்டது. தன்னை மட்டுமல்ல, குடியரசுத் தலைவரையும் குற்றவாளி கூண்டிலே இவர் நிறுத்திவிட்டார் மு க ஸ்டாலின் என்பதால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்த அந்த மாநில உரிமை போராளி மு க ஸ்டாலினை அவமானப்படுத்த வேண்டும் என்று இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை இரும்பு கரம் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஒடுக்குவார். விரைவில் நீங்கள் கேட்டதைப் போல ஒரு நல்ல முடிவை மாண்புமிகு முதலமைச்சர் எடுப்பார். சட்ட போராட்டத்தின் மூலம் ராஜ்பவனில் இருந்து ஆரியனாக செயல்படுகிற ஆளுநர் RN Ravi விரைவில் வெளியேற்றப்படுவார்.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை திமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு சிவ ஜெயராஜ் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.